அல்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனித குலத்திற்கு செய்த பெரிய பாக்கியம், பெரிய ரஹ்மத், அருட்கொடை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு நபியாக தந்தது. அந்த மகத்துவமிக்க மாமனிதரை எப்போது அல்லாஹ் நமக்கு தந்தானோ அதிலிருந்து நம்மின் மீதும் அல்லாஹு தஆலா தனிப்பட்ட கருணையையும் அன்பையும் அல்லாஹு தஆலா அதிகம் பொழிந்து கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மற்ற நபிமார்களை விட தலைமைத்துவம் மிக்கவர்களாகவும் அவனுடைய அன்புக்கும் அரவணைப்புக்கும் பாத்தியமானவர்களாகவும் அல்லாஹ் ஆக்கியது போல நம்மையும் அல்லாஹு தஆலா அவன் அன்புக்கும் அரவணைப்புக்கும் பாத்தியமாக ஆக்கினான். எப்படி அவனுடைய அன்பு வெளிப்படும் தெரியுமா? அதிகப்படியான ஆயுள் கொடுக்கப்படாத நமக்கு, குறைந்த ஆயுள் மட்டும் கொடுக்கப்பட்ட நமக்கு அதிகப்படியாக ஆயுள் கொடுக்கப்பட்ட நபர்களுடைய அந்த நன்மையை போல அல்லாஹு தஆலா நமக்கு தந்துடுவான். ஒருத்தன் 1000 வருஷம் வாழ்ந்தா எவ்வளவு சவாபோ அந்த சவாபை அல்லாஹு தஆலா ஒரே ஒரு இரவுல தொழுது இபாதத் செய்யும்போது அல்லாஹ் கொடுத்துருவான். ஒருத்தன் 10,000 வருடங்கள் செய்த பலாபலன்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 10 நாள் இபாதத் செய்தால் கொடுத்துருவான். இப்படி ரப்புல் ஆலமீனால் செலக்ட் செய்யப்பட்டு அல்லாஹு தாலா இதை பற்றி பிடிச்சுக்கோ, உனக்கு நிச்சயமாக பெரும் பலாபலன் இருக்கிறது என்று அவனால் போடப்பட்ட ரஹமத்து தான் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய அரஃபாவுடைய நோன்பு. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இந்தியாவிலே அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த புனிதமான நோன்பின் சிறப்பை எம்பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1 2 அல்ல, அதிகமாகவே சொல்லியிருக்கிறாங்க. சொல்லுவாங்க, இந்த நோன்பு கடந்த வருடத்தின் பாவங்களையும் அழித்துவிடும், வரக்கூடிய வருடத்தின் பாவங்களையும் அழித்துவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹஜ்ரத் ஆயிஷா நாயகியினுடைய அறிவிப்பின்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அரஃபாவுடைய நன்னாளில் நோன்பிருக்கின்ற நேரத்தில் ஒரு கோட்டை ஒன்றை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொர்க்கத்தில் ஒரு கோட்டை ஒன்றை நிறுவி இந்த அரஃபாவின் நன்னாளில் நோன்பிருப்பவனுக்கு அல்லாஹ் பரிசளிக்கிறான். மரகதமும் மாணிக்கமும் வைடூரியமும் கலந்த கோட்டை. எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்கள். இங்கே செங்கலுக்கும் மண்ணுக்கும் கூட வழி இல்லாத, சொந்த வீடு இல்லாத மக்களுக்கு மறுமையில் ரபுல் ஆலமீன் தரக்கூடிய ஆகப்பெரிய சொத்து மறுமையின் மிகச்சிறந்த மரகத கோட்டை. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அந்த நோன்பை நாம் கைவிடலாகாது. அதற்கடுத்து சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், 30 வகையான பரக்கத்துகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பரக்கத்தின் வாசலை அல்லாஹ் திறக்கிறான். 30 வகையான பரக்கத்து நமக்கு தெரியாது. அது உணவாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், சொத்து சுகமாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம், என்னவெல்லாமோ மொத்தத்தில் 30 பரக்கத்தின் வாசல் திறக்கப்படுகிறது.
பலாய் முசீபத்தின் 30 வாசல்கள் அடைக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பலாய் முசீபத்தின் 30 வாசல்கள் அடைக்கப்படுகிறது. அது மூதேவித்தனமாக இருக்கலாம், தரித்திரமாக இருக்கலாம், வறுமையாக இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம், நோய் நொம்பலங்களாக இருக்கலாம். மொத்தத்தில் பலாய் முசீபத்தின் வாசல் 30 அடைக்கப்படுகிறது. அதற்கடுத்து சொன்னாங்க எங்கள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பத்ர் யுத்த களத்தின் வெற்றியில் சஹாபாக்கள் ஆனந்தம் அடையும் போது ஒரே ஒருத்தன் மட்டும் ஓலமிட்டு அழுதான். அவன் தான் ஷைத்தான். எப்படி பத்ர் யுத்த களத்தில் ஷைத்தான் ஓலமிட்டு அழுதானோ அதே போல இந்த அரஃபாவுடைய நாளில் ஓலமிடுகிறான், அழுகிறான், கதறுகிறான், கை சேதமே என்று துடிக்கிறான். ஏன் தெரியுமா? அரஃபாவுடைய நன்னாள் துஆவிற்குரிய நாள். அந்த அரஃபாவுடைய பெருவழியில் முழுக்க முழுக்க மனித சஞ்சாரங்கள், ஹாஜிமார்கள் ஒன்று கூடி எங்களை மன்னித்து விடு இறைவா, எங்களை மன்னித்து விடு இறைவா, நாங்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடு இறைவா என்று துடிக்கும் போது அந்த ஷைத்தானுடைய உள்ளம் எப்படியெல்லாமோ கெடுத்து வழிகெடுத்து நாசமாக்கி அவனை நரகத்திற்குரியவனாக நான் கஷ்டப்பட்டு ஆக்கியிருக்க, இந்த கண்ணீரில் அவன் சொர்க்கத்தை தேடி அடைந்து கொண்டானே, அவனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து விட்டானே, எனக்கு ஏற்பட்ட சாபமும் முனிவும் மனிதனுக்கும் ஏற்பட வேண்டும் என்று நான் கங்கணம் கட்டி கொண்டு பகீரத முயற்சியில அவனை நான் வழிகெடுக்க, இந்த பாவி வந்து அவ்வளோ பாவத்தையும் சொல்லி அல்லாஹ்விடத்துல சொல்லி அழுது மன்றாடி அரபாவுடைய பெருவழியில ரப்புல் ஆலமீனுடைய பெரும் கருணையை பெற்று விட்டானே, என் திட்டங்களெல்லாம் மண்ணாய் போனதே என்று கை செய்தப்பட்டு துடிக்கிறான் என்று சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். அது மட்டுமல்ல சகோதரர்களே, இந்த நோன்புடைய நாளில் வருகின்ற வேர்வை இருக்குது பாருங்க, அந்த நோம்பாளிக்கு வருகின்ற வேர்வை, அந்த வேர்வை முதற்கொண்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆயிஷா நாயகியுடைய அறிவிப்பின்படி அந்த வேர்வை கூட அந்த நோன்பாளியின் உஷ்ணத்தில், அந்த நோன்புடைய உஷ்ணத்தில் ஒரு நோன்பாளிக்கு வருகின்ற வேர்வை கூட அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறது, இறைவனை இவனை நன்றாக வாழவை, இவன் மனக்கஷ்டங்களை போக்கு என்று. அந்த நோன்பை நாம் கைவிடலாகாது. அரஃபாவுடைய நோன்பு பொக்கிஷம், ரப்புல் ஆலமீனுடைய நோன்பு பொக்கிஷம். சில பேர் வெள்ளிக்கிழமை வருதே, வெள்ளிக்கிழமை வைக்கலாமா, நீங்களா நோன்பு வைக்கணும்னு சொல்லி நாடி இருப்பீங்க. நாட்டை தேட்ட நோன்பு இருக்குது பாருங்க, இந்த காரியம் ஆச்சுன்னு சொன்னால் நோன்பு வைக்க போறேன்னு சொல்லி நாடி நீங்கள் நோன்பு வைக்கக்கூடிய அந்த நாளை வந்து வெள்ளிக்கிழமையாக தேர்ந்தெடுக்கக்கூடாது. ஒன்றும் நீங்கள் வெள்ளிக்கிழமை வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வியாழக்கிழமையும் வைக்கணும், வெள்ளிக்கிழமை வைக்கணும், 2 நாளாக வச்சுக்கிறேன்னா. அப்படி இல்லைன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை வைங்க, சனிக்கிழமை வைங்க. ஒத்தையாக வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய நாளில் நோன்பு வைக்கக்கூடாது. இது யார் செலக்ட் பண்ணது?
படைத்த ரப்புல் ஆலமீன் செலக்ட் பண்ணது அவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி அந்த நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செலக்ட் பண்ணது, நீ செலக்ட் பண்ணது கிடையாது. அதனால என்ன செய்யலாம், தாராளமாக இந்த வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கிறதுல எதுவும் தவறும் இல்லை. சரி, வியாழக்கிழமை நான் சேர்த்து வைக்கிறேனே, தாராளமாக வை, தாராளமாக வைங்க, அதெல்லாம் தவறே கிடையாது. வியாழக்கிழமை பொதுவாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு இருப்பாங்க. அந்த நாளில் தான் நன்மையின் ஏடுகள் என்னுடைய வாழ்நாள் பட்டோலை பிரிக்கப்படுகிறது, நன்மையின் ஏடுகள் சரிபார்க்கப்படுகிறது. அந்த நாளில் நான் நோன்பாளியாக இருக்கிறத பிரியப்படுறேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபடியால் ஒருத்தர் வியாழக்கிழமையும் சேர்த்து வைக்கிறாருன்னு சொன்னால் தாராளமாக வைக்கலாம், தவறே கிடையாது. அதனால் இந்த நாளில் அதிகப்படியாக நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் நோன்பிருந்து லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், மத்த சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், இந்த திக்ரை அல்ஹம்துலில்லாஹ் ஒரு 1000 முறை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். 1000 முறை ஓதுங்க. இந்த நாளில் நோன்பிருந்து படைத்தவனிடத்தில் மன்றாடி மடிப்பிச்சை கேட்கிறீர்கள் அல்லவா, அந்த மடிப்பிச்சை கேட்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இதை 1000 முறை ஓதுங்கள் இன்ஷா அல்லாஹ். இல்லை எனக்கு 1000 முறை ஓத முடியாதுன்னா குறைந்தபட்ச சஹாபாக்களுடைய எண்ணிக்கை, பத்ரு சஹாபாக்களுடைய எண்ணிக்கை 313 தடவை ஓதுங்க. ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய நாட்ட தேட்டத்தை எல்லாம் நிறைவேற்றி தருவானாக. இந்த காணொளி உங்களுக்கு மனதை நிறைத்ததாக இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக இந்த பாவிக்காக நோன்பிருந்து துவா செய்யுங்கள். உங்களுக்காக நானும் துவா செய்கிறேன். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.